ஹாய் நண்பர்களே இந்- எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஹாய் ஹாய்
I
ஆ ஹாய். இந்த வீடியோ வந்து எ- இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இதுல இருக்கிற கலர்ஸ் வந்து நான் சாய்குட்டி கேட்க சாய்குட்டி கிட்ட கேட்க போறேன் அவர் எப்படி சொல்றாருன்னு மட்டும் கேளுங்க, செம்ம காமெடியா இருக்கும்.
நான் டெய்லி மீன் வாங்கிக்கலாம் ஆமாம் என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கலாம்
சாய் இங்க வாயேன்.
இங்க வாப்பா. இங்க வாப்பா இல்லை ஆ, இது
நில்லு நில்லு நில்லு, எழுந்து நில்லு, எழுந்து நில்லு. இது பேர் என்னம்மா? இது பேர் என்ன?
பொம்மை
சத்தமா சொல் கிரீன் இல்ல
சத்தமா சொல்லு சத்தமா சொல்லு.
கீனே
கிரீன் இல்ல, லெமன் எல்லோ சொல்லு. லெமன் எல்லோ சொல்லு.
கீனே கீனே கீனே
ஆ லெமன் எல்லோ. சரி, ஓகே, விடு. இது விடு. இப்போ இது சொல்லு. இது பேர் என்ன? ஆரஞ்சு இது ஆரஞ்சு
இது என்னது?
ரூபாய்
ஆரஞ்சு சொல்லாங்க. அவங்களுக்கு சொல்லு, ஆரஞ்சு சொல்லு. சத்தமா சொல்லு. Orange
Orange orange
orange. Hi சொல்லிடு அப்ப ஆரஞ்சு சொல்லு.
yeah hi.
ஆ, இது?
நானா
ஆ red
Red red red சொல்லு
கே
ஆ ஆ
ரெட்
கீனே கீனே
ஆ
கிரீன் இல்ல, ரெட் ரெட் சொல்லு.
டெட்டே
ஆ
ரெட் பிங்க்
டெட்டே பி
ச- அவங்களுக்கு சொல்லு. இது க- அத க- சொல்லு, அங்க சொல்லு.
பிங்க் சொல்லு, பிங்க் சொல்லு
ஆ?
பூ பூ
என்னது? ஆ, ப்ளூ.
ஆ. பர்பிள்.
ஆ
பர்பிள்.
அவங்களுக்கு சொல்லு, பர்பிள் சொல்லு சொல்லு பர்பிள் பர்பிள் சொல்லு.
பர்பிள்
பப்ப அம்மா
சரி, இது வேணாம். ஆ?
எல்லோ எல்லோ சொல்லு. எல்லோ சொல்லு. எல்லோ.
ஏ, சொல்லு, அங்க சொல்லு. எல்லோ சொல்லு. எல் இது சொல்லு, இது சொல்லு.
இது இது சொல்லு முதல்ல.
இது எல்லோ. அவங்களுக்கு சொல்லு, எல்லோ சொல்லு.
கீனே கீனே
எல்லோ
ஆ, இது இது என்னதுவா?
கண்ணு ப பப்பு.
ஆரஞ்சு. ஆரஞ்சு.
பப்பு.
ஆரஞ்சு. இது சொல்லு, ஆரஞ்சு சொல்லு. இங்க பாரு.
இது என்னது? ஆரஞ்சு சொல்லு.
ஆரஞ்சு சொல்லு. சரி சொல்ல மாட்டான்.
ஆரஞ்சு சொல்லு.
இது என்னது?
கீனன்.
ஆ?
சி கிரீன்
கீனன்.
இ- இத்தனை கலர்ல ஒரே கரெக்டா சொல்லிக்கிற ஒரே கலர் என்னது இது
ஆமா
ராமன்
கிரீன்
கீன்
bye.
Bye bye next வீடியோல பார்க்கலாம் சொல்லு.
bye காக்கா.